எல்லாருக்கும் வணக்கங்க. நிறைய நம்ம ஜீவசமாதிகளும் ஹிஸ்ட்ரிகளும் கோயிலை பற்றியும் பதிவுகள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக பதிவுகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீல ஸ்ரீ வடபழனி பரஞ்சோதி பாபா ஜீவசமாதியில் நம்ம இருக்கோம். அதாவது ஐயாவோட ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூருக்கு பக்கத்தில் இருக்கிற பால் நல்லூர் அப்படிங்கிற அந்த கிராமம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா திரைப்படத்துறையினர் அதிகமாகவே இங்கே வந்து போகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது திரைப்படத்துறையினர் இங்கே வந்துட்டு போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குது அப்படிங்கிற ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போகும்போது அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ஸ் சிவமணி அவர்கள் வந்து இங்கே ஒரு நிர்வாகத்தில் இருக்கிறதாகவும் இங்கே அடிக்கடி அவர் இங்கே வந்து இந்த பணிகளை ஆன்மீக பணிகளை செய்கிறதாகவும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னதானம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. பன்னெண்டு மணி ஆச்சுன்னா நிறைய பக்தர்களுக்கு இங்கே உணவளிக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பால்நல்லூரில் இருக்கிற பரஞ்சோ